வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறிய தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டிற்கான கல்விக் கொள்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அந்த கல்விக் கொள்கை குறித்து MAKKAL THEERPU செய்தி சேனலுக்காக கோவையிலிருந்து ஏழை மாணவ செல்வங்களின் போர்ப்படை தளபதி கோவை வே ஈஸ்வரன் சிறப்பு பேட்டி. கோவை மாவட்டம் கோவை சுந்தராபுரத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவரும் ஏழை மாணவ மாணவிகளின் எழுச்சி நாயகனும் மாணவ செல்வங்களின் போர்ப்படை தளபதியும் ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் சிம்ம சொப்பனமாக திகழும் கோவை வே ஈஸ்வரன் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கையில் எடுத்து மத்தியிலே உறங்கிக் கொண்டிருக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் திராவிட மாடல் அரசின் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் பாடம் புகட்டும் வகையில் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் செய்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் கையாலாகாத தனத்தால் உயர்நீதிமன்றம் வரை கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்காக போராடி அதில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டுமென உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் அதனை நிறைவேற்றாத ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சமட்டி அடி கொடுக்கும் வகையில் தீர்ப்பு வழங்கியும் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்துள்ள ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் என்ன செய்வது தமிழக மக்களை? தனது பிள்ளைக்காக அல்ல, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த ஏழை குழந்தைகளுக்காக போராடிய மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை வே ஈஸ்வரன் தற்போது தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள தமிழ்நாடு கல்விக் கொள்கை குறித்து MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கிறது. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பிய பிறகு, மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ்நாடு அரசினுடைய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கை பல விதங்களில் தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்கின்ற இந்த சூழலில் தமிழ்நாடு அரசினுடைய கல்விக் கொள்கையை நாங்கள் மிகவும் எதிர்பார்த்தோம். தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் மாணவர்களுக்கு தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் இந்த கல்விக் கொள்கை இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். ஆனால் எது அடிப்படையோ அதிலே கூட தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை இல்லை என்பது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கொள்கை மொழி கொள்கை. இந்த தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் அதில்தான் ஏமாற்றம் அடைகின்றோம். மத்திய அரசினுடைய தேசிய கல்விக் கொள்கையில் கூட பயிற்று மொழியாக ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை பயிற்று மொழி விஷயத்தில் எந்த தெளிவான கருத்தையும் வெளியிடவில்லை. ஐந்தாம் வகுப்பு வரை அல்லது மூன்றாம் வகுப்பு வரை தாய்மொழி தமிழ் பயிற்று மொழியாக இருக்கும் என்று இதில் சொல்லப்படவில்லை. ஆங்கிலமும் தமிழும் மாறி மாறி கற்றுக் கொடுக்கப்படும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஆங்கிலம் மட்டும் கற்றுக் கொடுக்கப்படுமா, தமிழ் மட்டும் கற்றுக் கொடுக்கப்படுமா, தமிழ் மீடியத்தில் ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கப்படுமா, ஆங்கில மீடியத்தில் தமிழ் கற்றுக் கொடுக்கப்படுமா என்று எந்த தெளிவும் இல்லை. ஆரம்ப கல்வி தாய்மொழி கல்வியாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லோருடைய கருத்தாக இருந்த நிலையில் தமிழ்நாடு அரசு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே மத்திய அரசு ஒரு திட்டத்தை சொன்ன நிலையில் தமிழ்நாடு அரசு அதைவிட சிறப்பான வகையில் தமிழ் மொழியை வளர்த்துவதற்கான திட்டம் இதில் இருக்கும் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தமிழ் பயிற்று மொழி என்ற கட்டாயத்தை இந்த கல்விக் கொள்கை ஏற்படுத்தவில்லை. மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையில் கூட அவர்கள் சமஸ்கிருதத்தை வளர்த்துவதற்காக மூன்று பக்கத்திற்கு மொழிக் கொள்கையை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை மூன்றே வரிகளில் மொழிக் கொள்கையை சொல்லிவிட்டார்கள். இதில் யாருக்கும் எதுவும் புரியாது. தமிழ் மொழியை எங்கிருந்து தொடங்குகிறீர்கள், எதுவரை தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று நம்முடைய கல்விக் கொள்கையிலே இல்லை. தேசிய கல்விக் கொள்கையில் அவர்கள் சமஸ்கிருதத்தை திணிப்பதற்காக சமஸ்கிருத மொழியில் இருக்கின்ற இலக்கியங்கள், அந்த இலக்கியங்கள் தற்கால மாணவர்களுக்கு எப்படி பயன்படும், ஏன் இந்த சமஸ்கிருதத்தை இந்தியா முழுவதும் அனைத்து மாணவர்களும் கற்க வேண்டும் என்று அவர்கள் அந்த மொழியை வளர்ப்பதற்கு அந்த மொழியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு காரணங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த சூழலில் தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை நீங்கள் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையிலே சொல்லியிருக்க வேண்டும். தமிழ் ஏன் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும்?
தமிழ் மொழி உயர்கல்வியிலும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும், தமிழ் மொழியினுடைய முக்கியத்துவம் என்ன, இதை பற்றியெல்லாம் நீங்கள் பல பக்கங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் இதை எதையும் சொல்லவில்லை. அதுதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. தாய்மொழி தமிழ் குறைந்தது ஐந்தாம் வகுப்பு வரையாவது பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதற்கு பின்பு நீங்கள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாறி மாறி அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், வரவேற்கிறோம். ஆனால் குறைந்தபட்சம் ஆரம்ப கல்வி தாய்மொழி கல்வியாக இருக்க வேண்டும் என்பது எங்கள் கருத்து. இதை தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை வலியுறுத்தவில்லை. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை தாய்மொழிக்கு கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை கூட தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை கொடுக்கவில்லை என்றால் எதற்காக தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கை என்று நாங்கள் கேட்கின்றோம். அதைவிட சிறப்பாக தாய்மொழிக்கு முக்கியத்துவம் இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். ஆனால் இதில் தாய்மொழி எந்த அளவிற்கு கற்பிக்கப்படும் என்பது குறித்து எந்த தெளிவும் இல்லை. மொழிப்பாடம் என்றால் அந்த மொழிப்பாடம் எப்படி இருக்கும்? இலக்கிய அளவிலா, இலக்கண அளவிலா? அந்த மொழிப்பாடம் உயர்கல்வியில் தொடருமா? இதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லப்படவில்லை, எந்த தெளிவும் இல்லை. வருத்தம் அளிக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டினுடைய தாய்மொழி தமிழை வளர்த்துவதற்கான திட்டங்களை நீங்கள் இந்த கல்விக் கொள்கையிலே சேர்க்க வேண்டும். அனைத்து குழந்தைகளும் தமிழ் பயில்வதற்காக ஆரம்ப நிலையில் தாய்மொழியில் கல்வி கற்பது என்பது தேவை. இந்த உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகளும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ஆங்கிலம் வேண்டும், நிச்சயமாக வேண்டும். ஆனால் ஐந்தாம் வகுப்புக்கு பிறகு நீங்கள் ஆங்கிலத்தை பயிற்று மொழியாக கொண்டு வாருங்கள். ஐந்தாம் வகுப்பு வரை அனைவரும் தமிழை பயிற்று மொழியாக எடுக்கின்ற வகையில் நீங்கள் இந்த திட்டத்தை அறிவிக்க வேண்டும், கொள்கையை அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி முன்பருவ கல்வி, இந்த முன்பருவ கல்வியை பற்றி நீங்கள் எங்கே சொல்லி இருக்கிறீர்கள்? ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி சிறப்பான முன்பருவ கல்வியை கொடுப்பது மாநில அரசாங்கத்தினுடைய கடமை, உள்ளாட்சி நிர்வாகத்தினுடைய கடமை. ஆனால் தமிழ்நாடு அரசினுடைய இந்த கல்விக் கொள்கையில், தமிழ்நாடு கல்விக் கொள்கை இருபது இருபத்தி ஐந்தில் முன்பருவ கல்வியை பற்றி ஏன் சொல்லப்படவில்லை? தனியார் பள்ளிகளில் எல்கேஜி யூகேஜி இருக்கிறது, சிபிஎஸ்இ பள்ளிகளில் எல்கேஜி யூகேஜி இருக்கிறது. ஒன்றாம் வகுப்பிற்கு முன்பு இரண்டு வருடங்கள் முறையான கல்வி படிக்கிறார்கள்.
அப்போது அந்த பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் இரண்டு வருடம் முறையான கல்வியை பெற்று ஒன்றாம் வகுப்பு வரும்போது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்கள் முன்பருவ கல்வி இல்லாமல் ஒன்றாம் வகுப்பிற்கு வந்தால் எப்படி தொடர்ச்சியாக அவர்களை சரிசமமாக எடுத்துச் செல்ல முடியும்? முன்பருவ கல்வியை பற்றி எதுவுமே சொல்லாமல் ஒரு கல்வி திட்டத்தை, கல்வி கொள்கையை நீங்கள் அளித்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருக்கிறீங்க? இதை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கூட சொல்லியிருக்கேன், நீங்க ஏன் சொல்லல? அவங்க சொன்னா நீங்க சொல்லக்கூடாதா? அவங்க படின்னு சொன்னா நீங்க படிக்கக்கூடாதுன்னு சொல்லணுமா? அப்படி ஒண்ணு இல்லையே. அதுல தேவையற்ற கருத்துக்களை, தேவையற்ற கொள்கைகளை விலக்கி விடுவோம். ஆனால் அதுல இருக்கின்ற நல்ல விஷயங்களை நீங்கள் ஏன் எடுத்துக்கொள்ளக் கூடாது? அது அவர்களுக்காக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற இந்த கொள்கையை, இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசினுடைய கொள்கையில் ஏன் நீங்கள் வைக்கவில்லை என்று நாங்கள் கேட்கின்றோம். முன்பருவ கல்வி தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசு பள்ளிகளிலும் முன்பருவ கல்வி கொண்டு வரப்படும் என்று தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையிலே அறிவிக்க வேண்டும். முன்பருவ கல்வி இல்லாமல் இந்த கல்விக் கொள்கை என்பது ஒட்டுமொத்தமாக தேவையில்லாத ஒன்று. உடனடியாக இதிலே மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கிராமங்களில், மலைப்பாங்கான பகுதிகளில் இருக்கின்ற அந்த ஏழை குழந்தைகளுக்கும் முன்பருவ கல்வி வேண்டும். இதை தமிழ்நாடு அரசு கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு பிறகு ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தனியார் பள்ளிகள்ல இருபத்தைந்து சதவீதம் ஏழை மாணவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். பதினஞ்சு வருஷமா இந்த திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த திட்டம் எந்த அளவிற்கு பயன்பாட்டிலே இருக்கிறது? இந்த திட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன? உண்மையான ஏழை மாணவர்களுக்கு இந்த திட்டம் போய் சேர்கிறதா? இதை கண்காணித்தீர்களா? இந்த திட்டத்தை எப்படி இன்னும் மேம்படுத்தி ஏழை குழந்தைகளுக்கும் தனியார் பள்ளிகளிலும் இடம் கொடுக்கின்ற வகையில் இன்னும் சிறப்பாக இதை செயல்படுத்துவது? கோடிக்கணக்கான பணம் வைத்திருப்பவன், லட்சக்கணக்கான பணம் வைத்திருப்பவன் ஏழை என்று வசதிக்கு தகுந்த மாதிரி பள்ளிகள் இருக்கின்றனவே, அனைத்து பள்ளிகளிலும் ஏழை குழந்தைகள் இடம் கிடைக்கின்ற வகையில் அந்த சட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த சட்டம் தமிழ்நாட்டிலே எந்த அளவிற்கு செயல்பாட்டிலே இருக்கின்றது? இதையெல்லாம் ஆய்வு செய்து இந்த திட்டத்தில் மேலும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் எப்படி செயல்படுத்துவது என்பது குறித்து, இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் குறித்து இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டிருக்கிறதா? ஏன் சொல்லப்படவில்லை? மிக முக்கியமான சட்டத்தினுடைய அமுலாக்கம் குறித்து ஏன் கல்விக் கொள்கையிலே சொல்லப்படவில்லை? ஏன் இது ஆய்வு செய்யப்படவில்லை? இதன் விளக்கம் ஏன் இந்த கல்விக் கொள்கையிலே இல்லை? அடிப்படை பிரச்சனைகளை பற்றி தீர்வு காண்பது ஏன் இந்த கல்விக் கொள்கையிலே சொல்லப்படவில்லை?
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி மாணவர்கள் சேர்க்கை குறித்தும், ஏழை மாணவர்களுக்கு அந்த திட்டம் போய் சேருகின்ற வகையிலும் திட்டங்களையும் கொள்கைகளையும் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையிலே நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சரி, தனியார் பள்ளியை பத்தி எங்க சொல்லியிருக்கீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன? தனியார் பள்ளிகள்ல மாணவர்களை சேர்க்கிறது, கட்டண கொள்ளை, அட்மிஷன் கிடைக்கிறது இல்ல. இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்க? அந்த தனியார் பள்ளிகளினுடைய சேர்க்கையை முறைப்படுத்துவதற்கு என்ன திட்டம் இருக்கு? தனியார் பள்ளிகளுடைய கட்டண கொள்ளையை கட்டுப்படுத்துவதற்கு இதுல என்ன திட்டம் இருக்கிறது? இதை பற்றியெல்லாம் பேசாமல் எப்படி கல்விக் கொள்கை இருக்க முடியும் என்று நான் கேட்கின்றேன். அந்த தனியார் பள்ளிகள் பணம் கட்டுகின்ற வகையில் கொடுக்கின்ற பணத்திற்கு அங்கே தகுதியான கல்வி இருக்கிறதா? ஆசிரியர்கள் இருக்கிறார்களா? இதை கட்டுப்படுத்துவதற்கும் கண்காணிப்பதற்கும் உங்களிடையே என்ன திட்டம் இருக்கிறது? அந்த திட்டத்தை கல்விக் கொள்கையிலே எங்கே கொண்டு வந்திருக்கிறீர்கள்? இதுவும் இல்லை. தனியார் பள்ளிகளை பற்றி கண்டுகொள்ளவில்லை. இதை பற்றி எங்கேயும் கல்விக் கொள்கையிலே சொல்லப்படவில்லை. எதற்காக இந்த கல்விக் கொள்கை? நான் கேட்கிறேன். உள்கட்டமைப்பு, அரசு பள்ளிக்கு மாணவர்கள் செல்லாததற்கு என்ன காரணம்? அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பான ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். டிஆர்பியில பெஸ்ட் ஸ்கோர் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் தான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறாங்க. அதுல ஃபெயில் ஆகிற ஸ்டூ டீச்சர்ஸ் தான் பிரைவேட் ஸ்கூலுக்கு போறாங்க. பெஸ்ட் டீச்சர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்காங்க. ஆனா பெஸ்ட் டீச்சர்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்தா கூட அரசு பள்ளியினுடைய சேர்க்கை அதிகப்படுத்த முடியவில்லை. என்ன காரணம்? நீங்க யோசிச்சு பார்க்கணும். எல்லாமே கொடுக்குறோம், புக்கு கொடுக்குறோம், நோட்டு கொடுக்குறோம், பேக்கு கொடுக்குறோம், லேப்டாப் கொடுக்குறோம், செருப்பு கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம். ஆனா கூட கவர்மெண்ட் ஸ்கூலோட எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடியலன்னா என்ன காரணம்? அடிப்படையில் ஒரே ஒரு காரணம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கழிப்பறைகள். அந்த பள்ளிக்கூடங்கள்ல கழிப்பறைகள் மோசமா இருக்கு, பெண் குழந்தைகள் அழை அனுப்புறதுக்கு யோசிக்கிறாங்க. கட்டடங்கள் மோசமா இருக்கு. அந்த பள்ளியினுடைய பார்வை, அந்த பள்ளியை பார்க்கும் போதே இந்த பள்ளிக்கூடத்துல சேர்த்தணுமா வேண்டாமாங்கிற அந்த ஒரு கவலை பெற்றோர்களுக்கு ஏற்படுது. அப்போ அடிப்படையா என்ன காரணம்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பை மேம்படுத்தணும். பொத்தாம் பொதுவா உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு திட்டம் வகுக்கப்படுகிறது, இப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை. என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஐம்பதாயிரம் அரசு பள்ளிகள், இந்த பள்ளிகள்ல உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு இத்தனாயிரம் கோடி செலவாகும், இதை இந்த ஆண்டுக்குள் நாங்கள் நிறைவேற்றுவோம். இப்படி ஏதாவது கான்கிரீட்டா இதுல சொல்லியிருக்கீங்களா? அப்போ உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ரோடு மேப் எங்க? நாங்க செய்வோம், மேம்படுத்துவோம், இதெல்லாம் கொள்கை. தமிழ்நாடு முழுசும் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு ஒரு லட்சம் கோடி செலவாகும்.
நாங்கள் பத்தாண்டுகள் எடுத்துக்கொள்கின்றோம், பத்தாண்டுகளில் அரசு பள்ளிகள் அனைத்தும் தனியார் பள்ளிகளுக்கு இணையான உள்கட்டமைப்போடு இருக்கும், இது உறுதி என்று ரோட் மேப் இருக்கு அதுல. அப்போ உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கான ரோட் மேப் எங்க, திட்டம் எங்க, நிதி ஒதுக்கீடு எங்க, இதை பத்தி எங்க சொல்லியிருக்கீங்க? சரி, பள்ளி கல்வித்துறைக்கு கல்வித்துறைக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கணும், இதை பத்தி தெளிவான திட்டம் இருக்கா? கல்வியாளர்களும் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பல கமிட்டியினுடைய அறிக்கைகளும் என்ன சொல்லுது? நாட்டினுடைய வளர்ச்சியில் ஜிடிபியில் ஆறு சதவீதம் கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி கல்விக்கு இத்தனை சதவீதம் தமிழ்நாட்டினுடைய உற்பத்தியில், தமிழ்நாட்டினுடைய ஜிடிபியில் ஆறு சதவீதம் கல்விக்கு ஒதுக்கப்படும் அப்படி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? ஏற்கனவே ஒதுக்கின பணத்தை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நாற்பத்தையாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறீர்கள். ஆனால் இனிமேல் கல்வி வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டினுடைய உற்பத்தியிலே இத்தனை சதவீதம் கல்விக்காக ஒதுக்கப்படும் என்ற கொள்கை அங்கே இருக்கிறதா என்றுதான் நான் கேட்கின்றேன். கொள்கை என்றால் என்ன? எதிர்கால திட்டம் இருக்க வேண்டும். ஏற்கனவே ஒதுக்கியதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்த கல்விக் கொள்கையில் ஏற்கனவே இருந்த பல திட்டங்களை உள்ளே போட்டு இதுதான் கல்விக் கொள்கை என்று சொல்கிறீர்கள். ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் ஆல் பாஸ் ஏற்கனவே இருக்குது. பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரத்து ஏற்கனவே இல்லாம தான் இருந்துச்சு, கொஞ்ச நாள் இடையில இருந்துச்சு, அப்புறம் தான் அவ்வளவுதான். புதுசா என்ன சொல்லியிருக்கீங்க? எதிர்கால நோக்கம் என்ன? எதிர்கால கொள்கை என்ன? எதுக்கா எதை நோக்கி செல்ல போறோம்? அந்த திட்டமிடல் இருக்கா? எதுவுமே இல்லை. மொழி கொள்கையில் திட்டமிடல் இல்லை, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு திட்டமிடல் இல்லை, தனியார் பள்ளிகள் கட்டுப்படுத்துவதை பற்றி கூறவில்லை, கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் பற்றி கூறவில்லை, பள்ளி கல்வியினுடைய அரசு பள்ளியினுடைய உள்கட்டமைப்பு மேம்பாட்டை பற்றி ஒரு தெளிவான கருத்து இல்லை. இப்படி எதிலே தெளிவும் இல்லாமல் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடியான அந்த மொழி கல்வியில் கூட பயிற்று மொழி தமிழ் என்கின்ற உறுதியை தராமல் இந்த கல்வி கொள்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு அவமானம். தேசிய கல்விக் கொள்கையை புறக்கணிக்கின்ற இந்த தமிழ்நாடு இன்னும் மேம்பட்ட கல்விக் கொள்கையை வெளியிட்டிருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். தமிழ் மொழிக்கு வளர்ச்சிக்கு, மாணவர்களுடைய ஆரம்ப கல்விக்கு, முன்பருவ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் என்று நம்பினோம். ஏழை மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்கின்றன, கட்டாய கல்வி உரிமை சட்டம் சிறப்பாக நிறைவேற்றப்படுகின்ற வகையில் இந்த கொள்கை இருக்கும் என்று நாங்கள் நம்பினோம். தனியார் பள்ளிகளினுடைய கட்டண கொள்ளை, தனியார் பள்ளிகளினுடைய மாணவர் சேர்க்கை முறைப்படுத்தப்படும் நாங்கள் என்று நம்பினோம். அது எதுவும் நடக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் பள்ளி கல்விக்கும் உயர்கல்விக்குமான தொடர்பு குறித்து எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. Flexibility of the subject, எப்படி அந்த பாடத்திட்டங்களை மாற்றி தேர்ந்தெடுக்க முடியும்? இது பற்றி எந்த விதமான அறிவிப்பும் கொள்கையும் இந்த கல்விக் கொள்கையிலே இல்லை. உயர்கல்வி வரை தமிழ் எப்படி எடுத்து செல்வது? தமிழை உயர்கல்வியிலே பொறியியல் படிப்பவர்கள், மருத்துவம் படிப்பவர்கள், பல்வேறு துறையிலே இருப்பவர்கள் எல்லோருக்கும் தமிழை எப்படி எடுத்துக்கொண்டு செல்வது? உயர்கல்வியிலும் தமிழ் ஒரு பாடமாக வைக்கப்படுமா? தமிழ் இலக்கியங்கள் ஆராய்வதற்காக அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? இதெல்லாம் அவர்களுடைய பாடத்திட்டத்தில் வருமா என்பதை பற்றி எந்த தெளிவும் இல்லை. உயர்கல்விக்கான தொடர்பும் இல்லை, முன்பருவ கல்விக்கான தொடர்பும் இல்லை. தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் முண்டமாக ஒரு அறிக்கையை தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை இதுதான் தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை என்று அறிவித்திருப்பது வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இந்த கல்விக் கொள்கையை மாவட்டம் தோறும் தமிழ்நாடு அரசு எடுத்து சென்று கல்வியாளர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் கருத்தை கேட்க வேண்டும். அந்த கருத்தை எல்லாம் கேட்ட பிறகு ஒரு புதிய கல்வி கொள்கையை, இந்த கல்விக் கொள்கையிலே இருந்து மாற்றம் செய்த ஒரு கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு அரசு சந்திக்க வேண்டியது வரும். தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் இல்லாத, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் இல்லாத, தமிழ் பயிற்று மொழி இல்லாத, தமிழ் பாடமொழி என்பதற்கு உறுதி தராத இந்த கல்விக் கொள்கையை நாங்கள் முற்றிலுமாக புறக்கணிக்கின்றோம். புதிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டிலே இந்த கல்விக் கொள்கையிலே இருந்து மாறுபட்ட ஒரு சிறப்பான தமிழ்நாடு கல்விக் கொள்கை வெளியிடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.